அம்மா உனக்கு ஒரு பையன் பார்த்து வச்சிருக்கேன். பையன் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா சொல்ற? தெரியலம்மா, நீயே சொல்லுமா.
பிரஜேஷ்.
பிரஜேஷா?
எம்மா அவளுக்கு மட்டும் கல்யாணம், எனக்கு அடுத்து நமக்கு தான்.
வந்துரு பாப்பா, ப்ளீஸ் பாப்பா. யார் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சனோ அவங்க வீட்லயே போய் உட்கார்ந்துருக்கே. அசிங்கமா இல்ல உனக்கு? நான் உன்னை இப்பயே தலை முழுகிறேன்.
யோ யோ யோ, உங்க அம்மா அங்க தலை முழுகுதுன்னா வீடியோ எடுத்துன்னு இருக்க.
போய் எல்லாம் தெரியும், போய் வந்துட்டு ஆடிட்டு பா.
உனக்காக உன் நிழலா நான் கூடவே வந்தேனே, எறும்பு அண்டாம உனக்கு.
ஏ அனைத்து அண்ணாச்சிமாருக்கு வணக்கம், ஏ தங்கச்சிமாருக்கு வணக்கம். இந்த கிரிஞ்ச் ஃபேக்டரியில் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக சண்டை போட்டுருக்காவல்ல வாசுவதி ஃபேமிலி. அந்த ஃபேமிலியாக மாறினா என்னென்ன சிக்கல் நடக்கும், என்னென்ன பிரச்சனைலாம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கிரிஞ்ச் ஃபேக்டரியில் பார்க்க போகிறோம். How to be Vasumathi family. முதல்ல என்ன பண்ணணும்னா, TikTok ஆப் ஃபேமஸாக இருக்குல்ல, அந்த ஆப்பில் எடுத்து ஹாய் நண்பர்களே ஹாய் நண்பர்களே அப்படிங்கிற ஈக்குவேஷனை மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணோம்னா,
ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில இருக்கிற மட்டை கடைக்கு வந்திருக்கோம்.
என்ன காமி ஏய் எம்மா இங்க பாருமா, என்ன காமிக்க மாட்டேங்கா.
தூர போல போல.
சண்டை போடாத இல்லைங்களா, அம்மாவை காட்டுங்க.
என்னம்மா
ஏ சண்டை கடை மாதிரி சண்டை போட்டுட கூடல.
எப்பா
நான்
என்னப்பா, நான் தானப்பா எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏடா வெயிட் பண்ணல. நாங்க இப்போ மட்டை கடைக்கு வந்திருக்கோம்ல.
அததானப்பா நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ சொல்லிக்கிட்டு இருக்கியாப்பா அப்படி.
இப்போ நீங்க 30% வாசுரதி ஃபேமிலியா மாறிட்டிய. இப்போ வந்து ராஜேஷ் ஈக்குவேஷனை கிரிக்கியா ஈக்குவேஷனோட அப்படி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நடக்கும் பாருங்க ஒரு ரியாக்ஷனு.
அம்மா ஒரு கதை சொல்லட்டா?
சொல்லுமா.
அந்த காலத்துலலாம் கல்யாணம் பண்றது ரொம்ப கஷ்டம்ல. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன். ஆமா, ஆனா இப்போ அம்மா உனக்கு ஒரு பையன் பார்த்து வச்சிருக்கேன்.
அப்படியா?
பையன் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா சொல்ற? தெரியலம்மா, நீயே சொல்லுமா.
பிரஜேஷ்.
பிரஜேஷா? பிரஜேஷ்.
எம்மா அவளுக்கு மட்டும் கல்யாணம், எனக்கு?
ஏய் பொருளை, தங்கச்சி கல்யாணம் முடிட்டோம், நீ லவ் பண்ணல ஒரு பொண்ணு நேகா, அந்த பொண்ணோட உனக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறேன்.
ஏ பாருப்ல, எனக்கு கல்யாணம், உடம்பு கல்யாணம் ஆச்சியா?
சரி சரி, இந்த கருமத்தெல்லாம் காட்டல போல.
வாங்க அடுத்து நமக்கு தான்.
இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா? மாட்டு கொம்பு திமிருல பாவி நெஞ்சு சிக்கி கிழிச்சே.
இப்போ நீங்கள் 60% வாசுரதி ஃபேமிலியாக மாறிட்டிய. இப்போ வந்து கல்யாணம் பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற ஈக்குவேஷனை மாறி மாறி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா
ஏய், நீங்க கிரிக்கியா தானே? உங்களுடைய பெரிய ஃபேனுங்க.
ஆமாங்க.
ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டுமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்களா, போதுங்களா?
ஆ ஓகே. ஆமா, நீங்க ஹீரோயின் எங்க நினைச்சேன். ஏன்னா திடீர்னு கல்யாணம்லாம் பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, ஏதோ ஒன்று, சந்தோஷமா இருங்க.
நான் சந்தோஷமா இருக்கேன். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க அன்பு மகள் brikiya.
விடை கொடு வீடே வாசல் தாண்டுகிறேன், இந்த திண்ணைக்கு நன்றி சொன்னேன்.
ஹாய் jesu, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பாப்பா வந்து கல்யாணம் முடிக்கல அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு ஆச்சிட்டு போயிட்டா. சரி, நீங்கள் இப்படி இருக்காங்க சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ்லாம் சொன்னீங்க. அதனால தான் நானும் அம்மாவும் கிளம்பிட்டு இருக்கோம் சமாதானப்படுத்த. ஆமாம் சொல்லுமா.
ஆமா, பாப்பா சமாதானப்படுத்த போய்கிட்டு இருக்கோம். போன வாட்டியே நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு அவளை சமாதானப்படுத்தலாம்னு போனா அவன் 100 கால் பண்ணி போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு அலப்பறையை கூட்டிட்டா. இந்த வாட்டி என்ன பண்ணலான்னு வாங்க பாப்போம்.
தப்பு இல்லைன்னா வந்து எதுக்கு போலீஸ் கால் பண்ணீங்க, பேசிட்டுலாம்ல.
அதான் பாப்போம்.
சரி, என்ன பண்ணா பாப்போமா.
பாப்பா வந்துரு பாப்பா, ப்ளீஸ் பாப்பா. யார் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சனோ அவங்க வீட்லயே போய் உட்கார்ந்துருக்கே, அசிங்கமா இல்ல உனக்கு? இதுக்கா நான் உன்னை பெத்தேன்? ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப மட்டும் நீ வரல, உனக்கு நான் அம்மாவும் கிடையாது, எனக்கு நீ பொண்ணும் கிடையாது. நான் உன்னை இப்பயே தலை முழுகிறேன்.
யோ யோ யோ, உங்க அம்மா அங்கே தலை முழுதுன்னா வீடியோ எடுத்துன்னு இருக்கா?
போய் எல்லாம் தெரியும், போய் வந்துட்டு ஆடிட்டு பா.
ஏ பாப்பா, நீயும் நான் சொல்ற மாதிரி கேட்டிருந்தேன்னா உனக்கும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப.
கேட்டுக்கலாம் நீ போ பாப்பா. அடுத்த வாட்டியாவது இப்போ அம்மா சொல்ற கேட்டுறியா?
மருமவளும் அவதான். நமக்கு என்ன, ஒரு பொம்பளை புள்ளைக்கு நம்ம ஊர்ல யாராவது இவ்வளோ ஃப்ரீடம் கொடுப்பாவளா? நீங்களே சொல்லுங்க, கொடுப்பாவளா? நான் கொடுத்தல.
எங்க அம்மா ஃப்ரீடம் கொடுத்ததா சொன்னாவ, ஆனா ஒரு ஃப்ரீடமும் கொடுக்கல.
சொந்தக்காரங்க அவ்வளோ சொன்னாவ. ஒரு பொண்ணுக்கு தாயா நான் நிறைய செஞ்சேன்.
ஒரு அம்மாவை கெட்டது தான் பண்ணாவ.
எனக்கு இந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. என் பையனை எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி தான் என் பொண்ணையும் பார்த்தேன்.
எல்லாமே போய் அவனுக்காக என் வாழ்க்கையை சொல்லி முடிக்க பார்க்காவ.
கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறேன்னு சொல்லுறாளே, ஒரு டீச்சர் நான் அப்படி பண்ணுவேனா? நீங்களே சொல்லுங்க.
ஒரு டீச்சரா அவங்க தான் எல்லாமே பண்றாங்க.
இப்போ நீங்க 100% வாசுவதி ஃபேமிலியா மாறிட்டிய. அப்படி மாறினா என்னென்ன நடக்கும் தெரியுமா? நீங்களே பாருங்க.
மலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். ஒரு குடும்பத்தோட பிரச்சனை ரொம்ப வைரலா சோஷியல் மீடியால ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தை இங்க நம்ம கூப்பிட்டுருக்கோம். அவங்ககிட்டயே என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்ங்க.
வணக்கம்.
என்னாச்சு, என்ன பிரச்சனை?
இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக இஷ்டம் கிடையாது. எங்கள் அம்மா தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால
இஷ்டம் இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா வந்து வீடியோஸ்ல பார்த்தா ரொம்ப நெருக்கமா இருக்கீங்களே.
இந்த வீடியோ எடுத்தது யாருன்னு தெரியுமா? எங்கள் அம்மா தான்.
யாரு?
ஏய் ஆடு, ஒழுங்காடு, சுத்தி ஆடு, சுத்தி ஆடு, கை சுத்தி ஆடு, சிரிச்சுட்டே ஆடு, சிரிச்சுட்டே ஆடு, ஏன் முறைக்கிற, சிரிச்சுட்டே ஆடு.
உங்க பொண்ணு சொல்றாங்க உங்க மனைவி வந்து அவங்கள அடிச்சுதான் வந்து வீடியோ எடுக்க சொல்றாங்கன்னு சொல்லி. நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களா சார்?
மேடம், தலைமாட்டில் தலைகாணி வச்சு படுத்துக்கிட்டு இருப்பேன். திடீர்னு கால் மாட்டை வந்து நிற்பானுங்க, ஒன்றும் புரியாது. அப்படியே பார்த்துட்டு திருப்பி தூங்கிடுவேன்.
யூடியூபும் நம்ம ஊர் கிழவிங்களும் ஒன்றுப்பா. ஒரு விஷயம் கிடைச்சா ஊர் முழுக்க பரவி விட்டுடுதுங்க.
பெஸ்ட் ஜால்ரா அவார்ட் யார் கொடுக்கலாம்?
பா pragan தானப்பா.
ஆமாம், அவன் தான் தொண்டில் மெச்சான், அவனே சொல்லிவிடு.
pragan தான், எங்கள் அண்ணன் தான்.
ஆமாம்மா.
பெஸ்ட் நடிகர் அவார்ட் யார் கொடுக்கலாம்?
ஆமாம், என் வீட்டம்மா தாம்மா.
எங்கள் அம்மா தான்.
நடிகர் மட்டும் இல்லை, ப்ரொடியூசரு, டைரக்டரு, ஸ்கிரிப்ட் ரைட்டரு எல்லாம் என் வீட்டம்மா தான்.
குடும்பம்னா குறை இருக்கும் தான், ஆனால் நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான்.
Hi sir, I am Hariharasudhan. சரி, சிரிச்சுட்டே சொல்கிறான். Hi sir, I am Hariharasudhan, I am coming from Palayamkottai. Hi, my name is Hariharasudhan, I am coming from Palayamkottai, Tirunelveli.
Mister Hari வாங்க.
Sir நானா சார்?
ஏ என்ன மச்சான் எப்படி இருக்க? ஏய் ஏன்டா சோகமா இருக்க?
எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்கடா, வேலையே கிடைக்க மாட்டேங்குது. சரி அதை விடு, நீ என்ன பண்ணுற?
ஏய் மச்சான், பக்கத்துல இருக்க ஐடி கம்பெனில தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆயிட்டேன்டா. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே போறேன்.
எப்பட்றா, நான் நைட்டு முழுக்க இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. உனக்கு எப்படி கிடைச்சிது?
மச்சான், அதுக்கு தான் ஏவி ஆப்பில் கிக் ஸ்டார்டிங் ஒரு கரியர்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதில் என்னென்ன வேலை இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி இன்டர்வியூ பாஸ் பண்ணலாம், எல்லாமே சொல்லி தராங்கடா.
ஓ சூப்பர்ரா, உடனே நான் டவுன்லோட் பண்ணிடுறேன்.
நீங்களும் ஏவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கிக் ஸ்டார்டிங் ஒரு கரியர் கோர்ஸ் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச வேலையை தேர்ந்தெடுங்க.